அக்கா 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 அக்கான்னு வீட்டுக்கு போவான். பாடகர்கள் ஆட விடுறாங்க, ஆண்களையும் பெண்களையும் குத்தாட்டம் வரைக்கும் ஆட விட்டாங்க. கொஞ்சம் உணர்ச்சிகள் தட்டப்பட்டு உணர்ச்சிகளிலே வாழ்வதற்கு தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள் நிச்சயமா செக்ஷுவல் சின்ல விழுந்து கிடப்பாங்க.
john jebaraj தனக்கு ரசிகையாக இருந்த ஒரு பெண்ணை தன்னுடைய கள்ளக்காதலியாக மாற்றியிருக்கிறார். இப்படியெல்லாம் சம்பவம் நடக்கும், இப்படியெல்லாம் சம்பவம் நடக்கிறது என்று சொல்லி முன்பே Augustine Jebakumar அவர்கள் பேசியிருக்கிறார். எப்படி இந்த பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் இடங்களில் இப்படி ஆடி பாடுகிறார்களோ அப்படிப்பட்ட இடங்களிலெல்லாம் பாலியல் பாவங்கள் நடக்கிறது என்று சொல்லி அவர் கூறியிருக்கிறார்.
பெந்தகோஸ்த சபையிலையும் பார்த்துருக்கேன், ஆவி உள்ள சபையிலையும் பார்த்துருக்கேன், ஆவி இல்லாத சபையிலையும் பார்த்துருக்கிறேன். அக்கா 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 அக்கான்னு வீட்டுக்கு போவான். எங்கெல்லாம் தேவ ஆவியானுடைய பலத்தாசை. எனக்கு ஒரு வயதான ஒரு ஊழியக்காரர், அவர் சொன்னார், ஜெபக்குமார் நீங்க நல்லா கவனிச்சிருக்கியா, கேரிஸ்மேட்டிக் மூமெண்ட் கேரிஸ்மேட்டிக் மூமெண்ட்ங்கிறதுல நான் நம்புகிறேன், ஆவியானவர் ஊற்றப்படுகிறத பார்க்குறேன். அங்கே எல்லா இடத்துலையும் பாரு, கேரிஸ்மேட்டிக்கில் கொஞ்சம் உணர்ச்சிகள் தட்டப்பட்டு உணர்ச்சிகளிலே வாழ்வதற்கு தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள் நிச்சயமாக செக்ஷுவல் சின்னில் விழுந்து கிடப்பாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, சில பாடகர்கள் ஆட விடுறாங்க, ஆண்களையும் பெண்களையும் குத்தாட்டம் வரைக்கும் ஆட விட்டாங்க.
ஒரு உண்மையை கூறியிருக்கிறார். ஆனால் இவர் கூறினதிலே ஒரு பொய்யையும் கலந்து கூறியிருக்கிறார். இந்த Augustine Jebakumar பரிசுத்தத்தை குறித்து பேசுகிறார்.
நான் ஒரு ஸ்திரீயோடு கூட பழகும்போது எத்தனை தான் அன்பாயிருந்தார்களும் அவர்களுக்கு சகோதரிக்குரிய மரியாதையோடு தான் பழக வேண்டும் என்பது வேதம் கொடுக்கிற கட்டளை. அந்த வரம்பு ஒரு நாளும் தாண்டிடக்கூடாது. Do not. If you do that, you are doing one great damage to yourself. பரிசுத்தத்தை மேன்மை பாராட்டுகிற பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனை அசட்டை பண்ணுகிறோம், பரிசுத்த ஆவியை அசட்டை பண்ணுகிறோம். நல்லா கவனிங்க. அதனால்தான் சபைக்குள்ள பரிசுத்தத்தை குறித்த ஒரு பெரிய போதனை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கிறவன் நான். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு கொடுத்து பரிசுத்தமானவன் இன்னமும் பரிசுத்தமாகட்டும்.
இது எல்லாமே உண்மைதான். ஆனால் இவர் பேசின அந்த செயல்களிலே இவர் முழு உண்மையை பேசாமல் பாதி உண்மையும் பாதி பொய்யை கலந்து கூறியிருக்கிறார். பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் இடங்களிலே ஆவியானவர் ஆவியானவர் என்று சொல்லி உணர்ச்சிகளுக்கு அதிக இடம் கொடுத்து இப்படி பாலியல் பாவம் நடக்கிறது என்று சொல்வது சரியாக இருக்கிறது. அதே வேளையிலே இப்படி இந்த உணர்ச்சிகளுக்கு தூண்டப்படுகிறார்கள் அல்லவா, இந்த பெந்தேகோஸ்தே கரிஸ்மேட்டிக் இடங்களிலே இப்படி குதிக்கிறார்கள், இப்படியெல்லாம் செய்கிறார்கள் அல்லவா, அது ஆவியானவருடைய செயல், ஆவியானவர் நடப்பிக்கிறது என்று இவர் சொல்லுகிறார், இவர் நம்புகிறார். அது ஒரு தவறான உபதேசமாக காணப்படுகிறது. அவர் இதை குறித்து பேச ஆரம்பிக்கும் போதே சபையை இரண்டு விதமாக பிரித்து பேசுகிறார். ஒன்று ஆவி உள்ள சபை, இன்னொன்று ஆவி இல்லாத சபை என்று சொல்லி. ஆவி உள்ள சபையாக இருந்தாலும் ஆவி இல்லாத சபையாக இருந்தாலும் என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். அவர் ஆவி உள்ள சபை என்று எதை சொல்லுகிறார்? பெந்தேகோஸ்தே சபையை ஆவி உள்ள சபை என்று சொல்லுகிறார்.
பெந்தகோஸ்த சபையிலையும் பார்த்துருக்கேன், ஆவி உள்ள சபையிலையும் பார்த்துருக்கேன், ஆவி இல்லாத சபையிலையும் பார்த்துருக்கிறேன். அக்கா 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 அக்கான்னு வீட்டுக்கு போவான்.
ஏன் இந்த பெந்தேகோஸ்தே சபையை இவர் ஆவி உள்ள சபை என்று சொல்ல வேண்டும்? அங்கே தான் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், மற்ற இடங்களிலே பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்று இவர் ஏன் சொல்ல வேண்டும்? அது இவருடைய தவறான நம்பிக்கையை காட்டுகிறது. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் ஆவி உள்ள சபை, பரிசுத்த ஆவியானவர் உள்ள சபை என்று சொன்னால் இப்படி ஷதர பரபர அந்தூரி பரபர ஷதல பல பரபர இப்படி பேசுவதும், ஓ ஷதர பரப பாரா பாரா இப்படி பாடுவதும், இல்லை வேகமாக ஒளிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, ஓ இதை தானே பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக்காரர்கள் செய்கிறார்கள். இப்படி செய்கிறது ஆவியானவருடைய செயல், இதுதான் ஆவியானவர் நடப்பிக்கிற காரியம் என்று சொல்லி இவர் நம்புகிறார். அதுதான் இங்கே பிரச்சனை. இது உண்மையிலேயே ஆவியானவருடைய செயல் அல்ல. பெந்தேகோஸ்தே அல்லது கரிஸ்மாட்டிக் இடங்களிலே இப்படி பேசுகிறதும் இப்படி ஆடுவிப்பதும் இதுக்கும் கடவுளுக்கும் ஆவியானவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆகவே தான் இவர் சொல்லுகிறார், ஆவியானவருடைய பலத்த செய்கை, ஆவியானவர் அசைவாடுகிற இடத்தில் கூட இப்படியெல்லாம் நடக்கிறது என்கிறதாக சொல்லுகிறார்.
எங்கெல்லாம் தேவ ஆவியானுடைய பலத்த அசை, எனக்கு ஒரு வயதான ஒரு ஊழியக்காரர், தேவ ஆவியானவர் அசைவாடுகிற இடத்துல கூட இந்த பரிசுத்த குலைச்சலை கொண்டு வருவதற்கு சத்துரு அழகா கிரியை செய்திருவான்.
உண்மையிலே இது ஆவியானவர் நடத்துகிறதா? இல்லை. அவர் சொல்லுகிற இப்படி உணர்ச்சிகளுக்கு இப்படி அந்த மாதிரி இடங்களிலே பாலியல் பாவங்கள் நடக்கிறது, அது அவர்கள் பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடாமல் இந்த உணர்ச்சிகளை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பதால் அங்கே தவறாக நடக்கிறது என்று சொல்வது உண்மை. ஆனால் இந்த பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் இடங்களில் நடக்கிற அந்த காரியங்கள் ஆவியானவருடைய பலத்த செய்கை என்று சொல்வதோ எவ்வளோ பெரிய மோசமான செயல். இவருக்கு நெருக்கமான இன்னொருத்தர் இவருக்கு சொன்னாராம், கேரிஸ்மேட்டிக் மொமெண்ட், அதாவது பெந்தேகோஸ்தேனுடைய அடுத்த பரிமாணம், அங்கே ஆவியானவர் ஊற்றப்படுவதை அது நம்புகிறாராம் இவருடைய நண்பர். இவரும் அதே நம்பிக்கை உள்ளவர் தான். ஆகவே தான் அதை எடுத்து கூறுகிறார். அப்போ கரிஸ்மேட்டிக் அல்லது இந்த பெந்தேகோஸ்த இடங்களிலே இவர்கள் ஆவியானவர் இறங்குகிறார் என்று சொல்லி இப்படியெல்லாம் பேசுகிறது, இப்படி உணர்ச்சி பொங்க ஆடுவது, இது ஆவியானவருடைய செய்கை என்று சொல்லி நம்புகிறார்கள்.
ஆவியானுடைய பலத்த ஆசை. எனக்கு ஒரு வயதான ஒரு ஊழியக்காரர், அவர் சொன்னார், ஜெபக்குமார் நீங்க நல்லா கவனிச்சிருக்கியா, கேரிஸ்மேட்டிக் மூமெண்ட், கேரிஸ்மேட்டிக் மூமெண்ட்ங்கிறதுல நான் நம்புகிறேன், ஆவியானவர் ஊற்றப்படுகிறத பார்க்குறேன்.
இது தவறு. வேதாகமம் இப்படிப்பட்ட ஒரு ஆவியானவருடைய செய்கையை குறித்து எங்கேயும் கூறவில்லை. ஆவியானவர் இறங்கினால் சதுரி இப்படியெல்லாம் பேச முடியும் என்றோ, இப்படியெல்லாம் வேகமாக கைதட்ட முடியும் என்றோ, இப்படியெல்லாம் ஆட முடியும் என்றோ வேதாகமம் சொல்லித் தரவில்லை. மாறாக வேதாகமம் சொல்லுகிறது எது தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றுதான் வேதாகமம் சொல்லுகிறது. மாறாக பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் மக்களுக்கு புரியாத உளறல் படி உளறுவீர்கள், பாடல்களை எல்லாம் வேகமாக கைதலை தட்டி உணர்ச்சி பொங்க பாடுவீர்கள் என்று சொல்லவில்லை. அதற்கு பரிசுத்த ஆவியானவர் வர வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு அசுத்தாவி இறங்கினால் போதும், இல்லை என்றால் உணர்ச்சி வசப்பட்டால் போதும். ஆனால் அந்த இடங்களிலே, பெந்தேகோஸ்தே கரிஸ்மேட்டிக் இடங்களிலே பாவங்கள் நடக்கிறது, அப்படி உணர்ச்சி பொங்குவதனால் பாவம் நடக்கிறது என்று சொல்லி ஒத்துக்கொள்ளுகிற இந்த அகஸ்டின் ஜெபக்குமாரால் அங்கே நடக்கிற இந்த செயல்கள் பரிசுத்தாவியானவருடைய செயல் அல்ல, அது மனிதர்களுடைய உணர்ச்சிகள் மனிதனால் தூண்டப்படுவதனால் ஏற்படுகிறது என்கிறதை ஒத்துக்கொள்ள முடியவில்லை. காரணம், இவரும் இந்த போலி பெந்தேகோஸ்தே ஸ்பிரிட்டை நம்புகிறவர். 1906 வில்லியம் சீமோர் என்கிறவன் சொன்ன பொய்யை அடிப்படையாக கொண்டு எழுப்பப்பட்ட இந்த பெந்தேகோஸ்தே ஸ்தாபனங்கள், அதன் பின்பதாக அது உருமாறி வந்த அந்த கரிஸ்மேட்டிக் இயக்கங்கள், அவைகளை இவர் நம்புகிறார். அது ஆவியானவருடைய செய்கை என்று நம்புகிறார். ஆகவே அதை இவரால் விட்டுக் கொடுக்க மனமில்லை. அது பொய் என்று உறுதியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் அதன் வழியாக ஒரு பாவம் நடக்கிறது என்கிறதை மட்டும் ஒத்துக்கொள்கிறார். பாதி உண்மையை மறைக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த பெந்தேகோஸ்தே சபைகள் என்று சொல்லப்படுகிற இடங்களிலே அல்லது கரிஸ்மேட்டிக் சபைகள் என்று சொல்லப்படுகிற இடங்களிலே காணப்படுவது ஆவியானவருடைய செய்கை அல்ல. தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். கொஞ்சமாக வேதாகமத்தை படியுங்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலாகட்டும் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்திலே ஆகட்டும் சொல்லப்பட்ட அந்நிய பாஷை என்கிறது மனிதர்கள் பேசக்கூடிய ஒரு மொழி, இயல்பாக ஒரு மொழி. நான் இப்பொழுது தமிழ் மொழி பேசுகிறேன் என்று சொன்னால் எனக்கு வேறு எந்த மொழியும் தெரியவில்லை. திடீரென்று நான் எனக்கு தெரியாத ஒரு மொழியை கடவுள் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அதுதான் அன்றைக்கு வேதாகமத்தில் சொல்லப்பட்ட அந்நிய பாஷை. இன்றைக்கு இவர்கள் வாய்க்கு வந்ததை உளறிவிட்டு அதுதான் அந்நிய பாஷை, அதுதான் ஆவியானவருடைய செய்கை என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, உண்மையிலே ஆவியானவருடைய பலத்த செய்கை மனிதனுக்குள்ளாக காணப்படும் என்றால் இப்படி பாலியல் பாவங்கள் எல்லாம் இந்த பாவங்களும் விழுந்து கிடக்க முடியாது. ஆவியானவர் சரியான பாதையில நடத்துகிறவராக இருக்கிறார். போதித்து நடத்துகிறவர். ஆவியானவர் உள்ளிருந்து நம்மை சரியான பாதைக்கு நடத்துகிறவராக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் இயக்கங்கள் என்கிறவர்கள் மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி அதன் வழியாக தங்கள் பணம் சம்பாதிக்க விரும்புகிறார்கள். இதுதான் கடவுளுடைய செயல் என்று சொல்லி தவறான ஒரு அனுபவத்தை கொடுத்து, கடவுள் கொடுக்காத ஒரு அனுபவத்தை இதுதான் கடவுளுடைய அனுபவம் என்று சொல்லி மக்களை நம்ப வைக்கிறார்கள். இந்த Augustine Jebakumar இது இப்பொழுது மட்டுமல்ல, இதற்கு முன்பதாகவும் இப்படி ஒரு பொய்யை சொல்லி இருக்கிறார். வெளிநாட்டிலே டேட் பென்ட்லி என்கின்ற ஒரு கள்ளன் இருக்கிறான். அவன் உடம்பெல்லாம் பச்சை குத்தி அருவருப்பான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறவன், உபச்சார பாவத்திலே செய்கிறவன். ஆனால் அவன் அப்படிப்பட்ட அசுத்தமான ஒரு நபர் ஒரு தன்னை கடவுளுடைய ஊழியக்காரன் சொல்லி ஒரு கூட்டம் நடத்துகிறான். அங்கே அநேக மக்கள் போகிறார்கள். எப்படி இன்றைக்கு ஜான் ஜெபராஜுக்கு அநேக மக்கள் ரசிகர்களாக இருக்கிறார்களோ, அவனுக்கும் அவனுடைய அந்த வேதத்துக்கு புறம்பான கள்ள உபதேசத்தை நம்பி அநேக மக்கள் போகிறார்கள். அகஸ்டின் ஜெபகுமாரும் அந்த அவனுடைய கூட்டத்திலே கலந்து கொண்டாராம். கலந்து கொள்ளும் போது அவனை பார்ப்பதற்கு எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அநேக மக்கள் அவனை பின்பற்றி போகிறார்கள். அப்படியானால் அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அவனுடைய அபிஷேகம் தான் அநேக மக்களை அவனிடத்தில் இழுக்கிறது என்று சொல்லுகிறான்.
அபிஷேகத்துக்கு ஒரு பெரிய வல்லமை உண்டு, அது இழுக்கக்கூடியது. நீ அசிங்கமாக இருந்தாலும் அது இழுக்கக்கூடியது. டாட் பென்ட்லி என்று சொல்லப்படுகிற ஒரு கனேடியன் ஒரு கூட்டம் நடத்தி கொண்டிருந்தார். நான் பார்க்க போனேன். இங்க இருந்து அங்க வரைக்கும் பச்சை கொடுத்திருக்கார், காதுல தோடு போட்டிருக்கிறார், அது காணாக்குறைக்கு உதடுலையும் தோடு போட்டிருக்கிறார். அந்த மனுஷன் கூட்டங்களை ஆரம்பித்தார். தான் ஒரு சாதாரண சுவிசேஷகனாக கூட்டம் ஆரம்பித்தார். அங்கே நடந்த காரியங்கள் பலவற்றை சில மூலம் கேள்விப்பட்டேன், அவருடைய புஸ்தகத்திலே வாசித்தேன். நானே நேரே போனேன். நான் போன அன்றைக்கு 3000 பேர் இருந்தார்கள். அது ஒரு வார நாள், ஒரு செவ்வாய்க்கிழமை. 3000 பேர் அமெரிக்கர்கள் அந்த கூட்டத்தில் இருந்தார்கள், பல தேசத்திலிருந்து வந்தவர்கள். நான் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்ல முடியும். ஆண்டவருடைய அபிஷேகம் இருந்ததுன்னா என்ன கூட்டத்தை நிறுத்த முடியாம ஓடுங்கிறத மாத்திரம் நான் சொல்ல முடியும். ஹல்லேலூயா. அந்த மனிதனை பார்த்தால் நான் வசீகரிக்கப்பட மாட்டேன். அவருடைய உருவமோ அவருடைய பேச்சோ ஒரு வசீகரத்துக்கு உரியது அல்ல. நான் தைரியமாக சொல்ல முடியும், அவர்கிட்டே சொல்ல முடியும். நல்லா கவனிங்க. ஆனா ஏதோ ஒரு காரியம் இழுக்கக்கூடிய வல்லமையா இருக்கிறது. நல்லா கவனிங்க. பக்கத்துல இருக்குன்னு சொல்லுங்க, உங்க மேல இருக்க அபிஷேகம் ஆளை இழுக்கத்தான் செய்யும்.
அன்புக்குரியவர்களே, கூட்டம் சேர்க்கிறவன் எல்லாம் கடவுளுடைய அபிஷேகம் பெற்றவனா? அப்போ இவர் கடவுளுடைய அபிஷேகம் என்கிறதையாகட்டும், பரிசுத்தாவியானவருடைய செயல் என்கிறதையாகட்டும் எவ்வளவு தவறாக புரிந்து வைத்திருக்கிறார். எவ்வளவு வயதாகியும் வேதாகமத்தில் எந்த அளவிற்கு பின்தங்கியுள்ளார் என்கிறதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கட்டத்திலே வேதாகம சத்தியத்தில் கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதிலும் பின்தங்கி விட்டார். எனக்கு தெரியும் இவ்வளவுதான், எனக்கு இந்த பெந்தகோஸ்தேக்காரர்கள் இருக்கிறார்கள், இந்த பெந்தகோஸ்தேக்காரர்கள் எழுதின புத்தகங்கள் இருக்கிறது, பெந்தகோஸ்தே பாஸ்டர்மார்கள் ஏற்கனவே போதித்த அந்த பிரசங்கங்கள் இருக்கிறது. அப்போ இதை கேட்டு இதுதான் சரி என்று சொல்லி இருந்து விட்டார். மாறாக கடவுள் என்ன சொல்லி இருக்கிறார், கடவுள் என்ன உண்மையில என்ன சொல்ல வருகிறார், வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்கிறதை ஆராயாமல், என்கிறதை படிக்காமல், என்கிறதை கடவுளிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளாமல் இருந்ததன் விளைவு, இந்த பெந்தேகோஸ்தேக்காரன் சொன்னதை நம்பி இதுதான் ஆவியானவருடைய செய்கை, இதுதான் கடவுளுடைய அபிஷேகம் என்று சொல்லி நம்பிவிட்டார். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட இடங்களில் பாலியல் பாவங்களை பார்க்கும்போது இது தவறு என்று சொல்லி அதை மட்டும் ஒத்துக்கொள்ளுகிறார். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட சபைகள், பெந்தேகோஸ்தே கரிஸ்மேட்டிக் எனப்படுகிற இடங்கள், அங்கே நடத்தப்படுகிற செயல்கள், இதுதான் அபிஷேகம், ஆவியானவருடைய செயல் என்று சொல்லுகிற அந்த செயல்கள் இருக்கிறது அல்லவா, இதற்கும் கடவுளுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வது இல்லை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இது மனிதர்களுடைய உணர்ச்சிகளை வேகமாக பாடல் பாட வைப்பதன் மூலமாகவோ, அல்லது அப்படிப்பட்ட இசை மீட்டப்படுவதன் மூலமாகவோ, அல்லது ஏதோ ஒரு உணர்ச்சியை தழும்ப வைப்பதன் மூலமாக மனிதர்களுக்குள்ளாக ஏற்படுகிற செயற்கை காரியம். கடவுள் இப்படிப்பட்ட உணர்ச்சிகளை தூண்டுவதன் மூலமாக தன்னை வெளிப்படுத்துகிறவர் அல்ல. கடவுள் சத்தியமாகிய சுவிசேஷத்தின் வழியாக மனிதனுடைய இருதயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அவருடைய அந்த வார்த்தைகள் கேட்கும்போது இருதயம் கொழுந்து விட்டு எரிய பண்ணுகிறவர். ஆகவே ஜான் ஜெபராஜ் போன்ற இப்படிப்பட்ட தவறான நபர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு மட்டுமல்ல, அப்படிப்பட்டவர்களை குறித்து பாதி உண்மையை மட்டும் சொல்லுகிற Augustine Jebakumar போன்ற பெந்தேகோஸ்தேக்காரர்களுக்கும் நீங்கள் விலகியே இருக்க வேண்டும். இல்லை என்றால் உண்மையான கடவுள் கொடுக்கிற அனுபவம் எது என்கிறதை மக்களுக்கு காண்பியாமல் தவறான காரியத்தை இதுதான், இது கடவுளுடைய அபிஷேகம் என்று நம்ப வைப்பார்கள், இது கடவுளுடைய பலத்த செய்கை, பரிசுத்த ஆவியானவருடைய பலத்த செய்கை என்று சொல்லி நம்ப வைப்பார்கள். தயவு செய்து ஜாக்கிரதையாக இருங்கள், சத்தியத்தை அறியுங்கள், உண்மையை அறியுங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியுங்கள், அவர் உங்களை விடுதலையாக்குவார்.